ஸ்ரீ குருப்யோ நமக. 134வது பழனி திருப்புகழ் கருவின் உருவாகி. கருவின் உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்தும் அதனாலே கரியகுழல் மாதர்தங்கள் அடிசுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி அரகர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அறுசமய நீதி ஒன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணம் இன்றி அழிவேனோ. உரகபடமேல் வளர்ந்த பெரியபெருமாள் அரங்கர் உலகளவு மால்மகிழ்ந்த மருகோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜ சிங்க உறைபுகலி யூரில் அன்று வருவோனே. பறவை மனைமீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமன் அருளால் வளர்ந்த குமரேசா. பகை அசுரர் சேனை கொன்று அமரர் சிறைமீள வென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. இந்த திருப்புகழோட விளக்கம். கருவிலே ஒரு உருவாகி வந்து பிறந்து வயதுக்கு ஒத்தபடி வளர்ந்து பல கலைகள் கற்றறிந்து மன்மதனுடைய சேட்டையினால் கருங்கூந்தலையுடைய பெண்களின் பாதச்சுவடு என் மார்பில் புதையும்படி அழுந்தி கவலைகள் பெரிதாகி மனம் நொந்து மிகவும் வாட்டம் அடைந்து ஹரஹர சிவாய என்று நாள்தோறும் நினையாது நின்று ஆறு சமயங்களின் உண்மை ஒன்று கூட அறியாதவனாய் உணவு தருவோர்கள் தம்முடைய மனைகளின் வாசலின் முன் வந்து நின்று தினந்தோறும் வெட்கத்தை விட்டு அழிந்து போவேனோ. பாம்பின் படத்தின் மேல் கண் வளர்ந்த, அதாவது ஆதிசேஷன் மீது துயின்ற பெருமைமிக்க பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் உள்ளவர் உலகை அளந்த திருமால் மகிழ்ச்சி கொள்ளும் மருகோனே. தாய் தந்தை என்று இரண்டு வம்சாவளியிலும் பிரகாசமாகவும் பரிசுத்தமாகவும் விளங்குபவனே. வெற்றி கவிராஜ சிங்கமாய் சம்பந்த மூர்த்தியாக சொந்த ஊரான புகலியூரில் சீர்காழிபதியில் அன்று வந்து தோன்றியவனே. பரவை நாச்சியார் வீட்டுக்கு சுந்தரருக்காக அன்று ஒரு காலத்தில் தூது நடந்த பரமசிவனுடைய அருளால் வளர்ந்த குமரேசப் பெருமானே. பகையாய் நின்ற அசுரர் சேனைகளை மடிவித்து தேவர்களை சிறையினின்றும் மீளும்படி வென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. இது 134வது பழனி திருப்புகழின் பொருள் விளக்கம்.